ஆண்டுடைய சித்தத்தின் மையத்தில் இல்லாமல் என் சுய சித்தத்தின் மையத்தில் இருப்பது அக்கிரமம் உண்மைதானே ஆண்டுடைய சித்தத்தின் மையத்தில் நான் இருக்கணுமே எத்தனை அக்கிரமம் இல்ல துணிஞ்சு செய்யறோம் ஏன்னா பாவமதிப்பு ஒண்ணு இருக்கு ஆண்டவரே செய்யத்தக்கொலை செய்யாமல் செய்யத்தகவலை செய்து வந்தோம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம் ஆண்டவரே செய்யத்தக்கொலை செய்யாமல் செய்யத்தகவலை எங்களுக்கு நல்ல கெதியா இருக்கிறான் எங்களுக்கு சோமே இல்லைங்க

34 జైలు తెలియమండి లేపోడు ఇన్నెవరానని சொல்லி నాకే కేకరు. ఏన కూడతల కత్తి కత్తి పలకం 34 జైలు లేదు హల్లెలూయా. ఓల్లాటిని కత్తికి స్తోద్రిని ఇగనే వేదం చూడనల్ 34 జైలు మొటిల్లో ప్రైస్ ది లార్డ్ 34 ఏ పేల భాసం గటె 34 చతమ చెల్లింగియా ఇనురగ శతమా పేయిలే జీరో అప దేవుడు కృపంగీ నీతిమాలిరురునాయిలో రునాయిలో ஒரு கூறுதுல எல்லாரும் பாவின்னு சொல்லிட்டு நான் பாக்கியான்னு கேட்டேன் முன்னால ஒரு சின்ன பையன் உட்காந்துருந்தான் என்ன பார்த்து நீ பெரிய பாவி அப்படின்னான் என்ன அழகா பல்ல காட்டுனீங்க உங்க பாஷையில சொல்ற மன்னிக்கணும் ஆஹ் கை நீட்டி நீ பெரிய வான்னு சொன்னா கரெக்டாயம் போகரோட இல்லாட்டி செக்ரெட்டியோட ட்ரெஸ்ட்டோட ஜெய்க்கம் அப்படி வரல நீக்கி சதம் அவரோட சண்டை போட்டு சதம்னு இவர் ஏன் உங்கள்கிட்ட ஏத்துனீங்க அப்படி உம் கிறிஸ்துமு சமுதாயம் நீ பாவின்னு ஒருத்துக்குள்ளாட்டம் உனக்கும் ஏசிக்கிறதுக்கு சம்மந்தமே கிடையாது

ரட்சகர் அப்ப ரட்சகா போனா ஒத்துக்கொள்ள ஒரே ஒரு காரியம் என்ன ஆமா அப்படி பாவின் ஒத்துக்கொண்டு பாவங்களை அறிக்கை செய்து பிச்சுடணும் சொல்லி இருக்கு பாவங்களை மறைக்கிறவன் அவளை அறிக்கை செய்து திரும்ப திரும்ப அறிக்கை செய்து திரும்ப திரும்ப அறிக்கை செய்து வேதம் அப்படி சொல்லு அறிக்கை செய்து உள்ளத்தின் ஆழத்திலே மாற்றம் இருக்கும் அறிக்கை செய்து விட்டுடுவோம் உண்மை இல்ல ஒத்துக்கொள்ள ஒரே ஒரு காரியம் பாவி ஐயா கிறிஸ்து மார்க்கத்தை போல எளிதான மார்க்கம் ஒரு ஒண்ணுமே கிடையாது மறுபடியும் சொல்லுகிறேன் கிறிஸ்து மார்க்கத்தை போல எளிதான மார்க்கம் ஒரு ஒண்ணுமே கிடையாது ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியம் நான் பாவிதான் நான் பாவிதான் உள்ள வந்துட்டாரியா ஆண்டோரை ஸ்தோத் இருக்கிறேன் உள்ள வந்துட்டாரு நொறுகுண்டை நறுகுண்டி ரீத்தோடு நீங்க பாவின்னு சொல்லுவாங்க பண்ற புற பண்ணுவாங்க அது இல்ல இன்னொரு கொண்டு அதை முடி எடுத்து விட உடைந்து உள்ளத்தோடு கண்ணீரோடு விட நான் பாவிதான் ஆனாலும் நீ மாஸ்டர் தேரத்தம் சிந்தினி வாயினை அழைத்து நீ பெறே வந்தேன் வந்தேன் பழைய வாழ்க்கை முடிந்தது கிறிஸ்துக்களை புது வாழ்க்கை நான் பாவிதான் அடுத்து நாம என்ன பார்த்தோம் தேவனுக்கு அதுக்குள்ள மறந்துட்டீங்களா தேவனுக்கு ஐயா நல்லா காமிச்சுக்கோங்க தேவனுக்கு சத்துரு அண்ணே அக்கா நல்லா கவனிங்க தேவனுக்கு சொத்துரு ஒரு சர்ச்சுல ரெண்டு பிரிவையா எந்த சர்ச்சுன்னு கேட்டீங்கன்னா வாங்க தனியா வாங்க சொல்றேன் ரெண்டு சர்ச்சு ரெண்டு பிரிவு சரனா ஒரு பிரிவினர் ஒரு மனுஷனை ஏறி விட்டுட்டாங்க நல்ல போதரை திட்டுன்னு நல்ல போதரை திட்டுன்னு சொல்லி போதர்னு நிக்கிறாரு அவங்க இங்க நிக்கிறான் போதரை திட்டு இருக்கா நிக்கிறான் இந்த ஸ்பாட்ல விழுந்து சேர்த்து போய்க்கான் தேவனுக்கு சொத்துரு ஒரு அன்பு உள்ளவர் தான் வாஸ்தம்தான் அதே சமயத்தில் பரிசுத்தம் உள்ளவரா நீங்கள் என்னன்னா ஆராதிக்க தேவன் பரிசுத்தம் உள்ளவரா நீதி உள்ளவரா ஆமா வேதம் சொல்லுது அவர் பரிசுத்தம் உள்ளவர் நீதி உள்ளவர் இந்த பரிசுத்தம் விட்டுட்டாங்க அங்க மட்டும் சொல்லிகிட்டே இருக்காங்க கோரிஸ் லாவ் எஸ் ஒரு அன்பாகவும் இருக்கிறாள் நீங்க என்ன சொல்றான்னா இவ்வளவு அன்புள்ள தேவன் நரகாமன்னு ஒன்னு உண்டாக்கியா இல்லை கொண்டு போய் தள்ளுவாரா நல்லா கவனிச்சிக்கோ அவர் அன்பு அதே சமயத்துல அவர் பரிசுத்தம் உள்ளவர் அதே சமயத்துல அவர் நீதி உள்ளவர் அப்படி நீந்தியும்படி நீங்களா சாதனம் பாவத்தின் சம்பளம் உம் எல்லாம் தெரியும் எல்லாம் பக்கத்து வீட்டோட பேச மாட்டாங்க சண்ட குத்து பயங்கரம் இல்ல மறையில ஒரு வாடகை வீட்டுல தங்கியிருக்கேன் மறையில ஒரு மறியல ஒரு வாடகை வீட்டுல தங்கியிருக்க மாத்துக்கோங்க மதுரையில் ஒரு வாடகை வீட்டில் தங்கியிருக்கேன் வீட்டுக்கு போனடு அம்மா சொந்தக்காரம்மா கையை வைத்து ஜோம்னாங்கண்ணா இப்படி ஜோம்னாங்க சத்தம் போட்டு ஜோம்னாங்க பார்த்துக்கோங்க பக்கத்துல ஒரு ஒர்க் ஷாப்பு அந்த ஒர்க் ஷாப்பில் இருக்கிறவங்களுக்கு அந்த அம்மாவுக்கும் பிடிக்காது சண்டை ஒரு நாள் இந்த ஒர்க் ஷாப்பில் இருக்கணும் ஏதோ ஒரு அவசரம் ஏதோ ஒரு காரியம் என் மனைவியிட்ட கேட்டுட்டாங்க உதவி என் மனைவி உதவி செஞ்சுட்டா செய்யலாமா செய்யக்கூடாதான் நீங்க சொன்னாலும் சொல்லாட்டானு செய்யத்தான் செய்யணும் செய்தா பாருங்க இந்த அம்மாவுக்கு தெரிஞ்ச உடனே அந்த அம்மாவுக்கு வந்து கோபம் பார்த்துக்கோங்க அவங்க விரோதிக்கிறவங்களுக்கு நாங்க உதவி செய்யிட்டோமா புரியுதா தமிழ் அவங்க விரோதிக்கிறவங்களுக்கு நாங்க உதவி செய்யிட்டோமா இது தெரிஞ்ச உடனே என்ன வந்து திட்டின திட்டு எங்களை திட்டின திட்டு கைய வயிற்று அது ஸ்பெஷல் திட்டு எனக்கு தான் பாத்துக்கோங்க ஊழி காரணம் ஊழி காரணம் கிறிஸ்துவாய் ஊக்கமா சத்தம் போட்டு சொன்னாங்க அடர்வாங்க மற்றவங்க நேசிக்க முடியாது இட்ஸ் நாட் கிறிஸ்டியானிட்டி இது கிறிஸ்தவம் அல்ல கண்ணீரோடு சொல்றேன் தேவனுக்கு சத்துரியா நல்லா தான் இப்படி கத்துறன வாங்க நீ காண்டு செல்வெட்டிக்கு வாங்க வாய்ந்து உள்ளத்தோடு வாங்க கண்ணீரோடு விடுவாங்க நான் வள நான் அக்கிரமக்காரன் நான் தாவி நான் தேவனுக்கு சத்துரு இப்படி விட எனக்காக அவர் ஜீவனை என்ன என்னை செய்தாரா கொடுத்தார் இந்த அன்பை விட மேலாண் ஒன்றுமே கிடையாது கிடையாதுயா எல்லா ஜலமும் ஐயானாலும் எல்லா மரமும் பேனாவானாலும் ஆகாயத்தை தாழாக்கி அதில் எல்லாம் எழுதினாலும் ஏசு நண்பை எழுதுவே முடியாது மறுபடி சொல்கிறேன் எல்லா ஜலமும் மையானாலும் எல்லா மரமும் பேனாவானாலும் ஆகாயத்தை தாழாக்கி எல்லாம் எழுதினாலும் ஏசி நண்பை எழுதுவேன் முடியாது ஒரு பாட்டு ஒண்ணு தெரியுமா ஏசு நாமம்

எங்கள் தேசுவின் நாமம் இனிதான நாமம் இனையில் நாமம் இளர் வரும் இளர்வணும் பரம சந்தோஷம் பார்த்தரு கழிக்கும் பாவத்தை போக்கும் பரம சந்தோஷம் பார்த்தரு கழிக்கும்

வாமணித்து தேவன் கொடுத்தாரியா பேசவே தெரியாத ஒரு மடம் ஐயா சிஎஸ் ஒரு நாளா கடைசில ஆறான முடியல வரைக்கும் காத்திருந்தது கிடையாது வெளியே போயிருவையா யாராவது காவ ஓந்தாருன்னு இங்கிலீஷ்ல கேட்டாங்க என் உள்ளத்துல வந்தாரியா என் வாழ்க்கையை மாற்றி கொடுத்தா தேவனே ஸ்டோத் இருக்கிறேன் என் வாழ்க்கையை மாற்றி கொடுத்தா தேவனே என் வாழ்க்கையை மாற்றி எங்க ஸ்கூல செஞ்சது நான் வாழ்ந்த பட்டினம் இந்துக்களுக்கு புண்ணிய சேர்த்து பக்கத்தை சந்திக்க தேவன் உதவி செய்தார்

பாவமனிப்பின் நிச்சயம் பாவமனிப்பின் நிச்சயம் பாவமனிப்பின் நிச்சயம் ஒன்று திமுத்தி ரெண்டு அதிகாரம் நாலாம் வசனம் சரியான நேரத்துல முடிப்பேன் உங்களுக்கு இதயம் கலங்காது இருப்பதாக ஒன்று திமுதி ரெண்டாவது ஏற நாள் எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார் எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம் எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படுவோம் சத்தியத்தை அறிகிற அறிய அறிவை அடைவோம் அவர் எல்லா மனுஷரும் எல்லா மனுஷரும் எல்லா மனுஷரும் எல்லா மனுஷரும் எல்லா மனுஷரும் நான் உண்டா ஏன் சத்தம் குறையுது நான் உண்டா போதர் உண்டா செக்ரட்டரி ஜெய்சிங் உண்டா உங்க ட்ரெஷர் ஜேக்கப் உண்டா இந்த பாசிகிரி மசி ஒரு நாலு ஒரு பத்து பேர் இருக்காங்களா அத்தனை பேர் உண்டா நிச்சயம் நிச்சயம்

சொல்லுகிறேன் சால்வேஷன் இஸ்வல் டுஸ் பே மனம் திருமல் இல்லாம ரட்சிபு இல்லையா நன்றி நன்றி வாங்க கொஞ்சம் கொஞ்சம் குட்டி உள்ளத்துல ஏத்துக் கொடுங்க என்ன ஏன் நல்லா கவனிக்கிறீங்க எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தேவடைய சித்தம் ரட்சிப்புல ரெண்டு வார்த்தை சொன்னேன் ஒன்று மனம் திரும்புதல் அடுத்தது நல்ல காட்சி மனம் திரும்புவது இல்லாம ரட்சிப்பு கிடையாது சாம்பல் போதங்கிழமை அர்த்தமே மனம் திரும்பு சாம்பல் என்ற வார்த்தைக்கே அர்த்தமே மனம் திரும்பு மனம் திரும்ப இல்லாம ரட்சிப்பு கிடையாது நீங்க எல்லாம் கூட வந்து நல்ல பரிசுங்க தலைமையில கழிச்சு ஜோன்னு சொல்றாங்க அது பரிசுங்க அவருக்கு ஒரு ரூவா கொடுக்குறாங்க அவரு போயிடுறாரு இங்க பண்ற ஒரு ஆட்டோலியம் மன திரும்ப இல்லாம ரச்சிப்பு கிடையாது ஒரு சின்ன எக்ஸசைஸ் இப்ப எல்லாரும் செய்ய போறோம் ஏன் நடுவில் யாரும் கிளம்பி போவது நல்லது இல்ல நல்லா கவனிக்கணும் எனக்கு அத்தனை பேரும் ஒரு சின்ன எக்ஸசைஸ் செய்ய போறோம் அஞ்சு நிமிஷம் உள்ள மூச்சு விடணும் வெளியே மூச்சு விட கூடாது அஞ்சு நிமிஷம் உள்ள மூச்சு விடணும் வெளியே மூச்சு விட கூடாது செய்வோமா செய்தா கலர் தோட்டம் அப்ப அடுத்து என்ன உள் மூச்சு எப்படி தேவையோ அது மாதிரி சொல்லுங்க சத்தமா சொல்லுங்க உள் மூச்சு எப்படி மாதிரி அவன் பரிசுத்தரா ஏசு உள்ள வருனா உள்ள இருக்க அசுத்தம் இல்ல இல்லைன்னா உள்ள வரவே மாட்டாரு எத்தனை கூப்பாடு போட்டாலும் சரி எத்தனை பரிசு மாதிரி நீங்க பார்த்தாலும் சரி ஒண்ணும் நடக்காது உள்ள இருக்க அசுத்தம் வெளியே போனுமே உள்ள போற அசுத்தம் அறிவறுப்பு மற்றவர்கள் மன்னிக்காத வைராக்கியங்கள் பெருமை பொறாமை நான் என்கிற ஆங்காரம் உள்ள இருக்க அசுத்தம் எல்லாம் வெளியே வரணும் கக்குங்க த பாவங்களை மறக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் தன் பாவங்களை மறக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் அவளை அறிக்கை செய்து விட்டுடுவோம் இறக்கம் பெறுவான் நாம நமக்கு பாவனை நாமே சத்தியம் நமக்குள் யார் சத்தியம் நானே வழியும் சத்தியமும் கிடையாது அர்த்தம் மனத்திற்கு உடைந்துள்ள தோடு நல்லா கவனிங்க நல்லா கவனிங்க என் எண்ணத்தில் அசுத்தம் என் பார்வையில் அசுத்தம் என் வார்த்தையில் அசுத்தம் என் செய்கள் அசுத்தம் அந்த ஜீவத்தில் அசுத்தம் எனக்கு முன்னால போய் தான் பாவங்கள் ஏசுகிட்டு எங்க இருக்காரு பின்னால இருக்காரு எனக்கு முன்னால போய் தான் பாவங்கள் ஏசுகிட்டு பின்னால் இருக்கிறாரு இப்போ மனம் திரும்பிட்டேனா இப்போ மனம் திரும்பிட்டேனா கேட்டேன் ஏசுகிறது எனக்கு முன்னால வந்துட்டாரான்னு கேட்டேன் சொல்லுங்களேன் சத்தமா இப்போ மனம் திரும்பிட்டேனா நோ ஆஃப் லிப்ட் நோ ஆஃப் ரைட்டன் நல்லா கவனிச்சுக்கோங்க இப்போ மனம் திரும்பிட்டேனா இப்போ ஏசு எனக்கு முன்னால பாவம் எனக்கு இதன் திரும்புதல் ஏதும் சொல்லுது கள்ளத்தனமான மன திரும்புதல் சரிப்படுத்த வேண்டிய காரியங்களா சரிப்படுத்த மாட்டாங்க பிரவேசிக்க முடியாது உடைஞ்சு விடத்தோடு கண்ணீரோடு விட பாவங்களை பாவங்களை சமுத்திரம் அது என்ன பாவமா இருந்தாலும் சரி உண்மையாவே உள்ளத்துல வந்தது உண்மையானால் வீட்டுல போய் வேண்டாத அசுத்தமான படங்கள் வேண்டாத அசுத்தமான படங்களை பாக்குறீங்க பாருங்க வேண்டாத அசுத்தமான அத்தனை கிழிச்சு வெளியே போடுவீங்க உங்க வாழ்க்கையில் இருக்குமானால் கட்டாயம் மற்றவங்களுக்கு போய் உடனே மன்னிப்பு கேட்பீங்க ஒப்புறம் வாங்கிங்க இல்லாட்டா தேவராச பிரவேசிக்க முடியாது இன்று ஜீவன் போனால் எங்க நீ செஞ்சிடு இந்த வேலை சிந்தனை செய் ஏேசுனை அழைக்கிறார் இண்டூஜீவன் போனான் அதெல்லாம் போகாது பிரதர் ஃப்ரண்ட்ஸ் அதெல்லாம் போகாது யார் சொன்னது யு நோ யு டேட் ஆஃப் பர்த் உங்கள் பிறந்த நாளும் உங்களுக்கு தெரியும் டு யூ நோ டேட் ஆஃப் டெத் கமல் நாச்சி அலஞ்சு ஏன் இறந்த நாள் எனக்கு தெரியுங்கிறவங்களே எழுதுவாபா ஏன் எப்போ இறங்க போகிறவங்க எனக்கு தெரியுங்கிறவங்களாம் எழுதுவாபா அப்படி எழுத எழுமையான அவனை போகலான்னு அர்த்தம் ம்

மகளே உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொன்னார் சொன்ன உடனே கேட்கிற மற்ற எல்லாரும் நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அறித்து ஒருவர் வரணும் ஆசை ஒரு காட்சி கிடைக்கணும் ஆசை எனக்கு இது வரைக்கும் நல்லா கவனிக்கணும் இது எனக்கு ஒரு காட்சியும் கிடைக்கல எனக்கு காட்சி கூட இதான் பாத்துக்கணும் ஒரு அலிலே கூட இல்லையே என்ன போங்க செத்தா இருக்கு அலிலூயா இதான் என் காட்சி அசல உண்மையானதா எனக்கு வருகிற எவனுமே நான் போறமே ஆமா அவட போன பாவங்களை மறக்காமல் இருக்க செய்தேன் ஏற்றுக்கொண்டா ஏற்றுக்கொண்டா பாவத்தை மன்னித்தா அத்திர பாவங்களை மன்னிச்சுட்டாரு ஆண்டுக்கு சோத்திரம் என்ன சொந்த எல்லாம் வழங்கிச்சா வழங்கலையா அண்ணாச்சி பின்னால அந்த உட்காந்து கண்ணாச்சி வழங்கிச்சா ஒண்ணு சத்தத்தையே காணும் கடைக்கு போயிட்டீங்களோ கடை ஒழுங்கா தான் இருக்குது யாவாறு ஒழுங்கா நடக்கும் பயப்படாதீங்க சொல்றது விளங்கிச்சா விளங்கலையான்னு கேட்க நல்லா புரியுதா

இன்று உஞ்சியுன் போனான் துணிந்து பேசாய்ங்க துணிந்து பேசாய்ங்க தேவனோட உக்கருவாங்க மனுஷனோட உக்கருவாங்க ஏக்காதான் என்னை தேடி உலகத்துக்கு ஏசுகிட்டு வந்தாரு என் பாவங்களை மன்னிப்பு இருக்காது உலகத்துக்கு ஏசுகிட்டு வந்தாள் எனக்காக வர வேண்டிய தண்டனையெல்லாம் அவர் சிலுவையில எடுத்துக்கொண்டார் ஜீசஸ் கிரைஸ் வாஸ் மை சப்ஸ்டியூட் வினோ த பேட் என்னதான் சிறுவையில் அறிஞ்சிருக்கணும் எனக்கு வர வேண்டிய தண்டனை எல்லாம் அவர் சிலுவை ஏற்றுக்கொண்டார் இந்த அன்பை விட மேலாண் அன்பு ஒன்றுமே கிடையாது அவர் தமது ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு நின்னது என்று அறிந்திருக்கிறோம் அவர் எனக்காக மறித்தார் உரப்படி தண்டனையா ஏற்றுக் கொண்டார் சிலுவட்டுக்கு போனேன் அவங்க மறைக்காமல் அறுக்க செய்தேன் மன்னித்து விட்டார் ஒரு கட்சி வச்சு கைய கேர்னா ரத்தம் சொட்டு சொட்டா கெழுவிடும் கொஞ்ச நேரத்தில் அந்த ரத்தம் உறைந்து போகும் இரண்டாயிரத்தி ஏழு ஆண்டுகளாக ஒரையாடு ரத்தம் ஏறி ரத்தம் ரெண்டாயிரத்தி ஏழு ஆண்டுகளாக ஒரே ரத்தம் ஏசியன் ரத்தம் அந்த ஏசியன் ரத்தம் சகல பாவம் உங்க ஆண்டு உம் மற்றவரை மன்னிக்காத வைரக்கியம் போகுதுன்னு பெருமை போதுன்னு ஆங்காரம் போகுது அக்கா மற்றவரை மன்னிக்காத எல்லாம் போகுது கம் டு ஒரையாத ரத்தம் ஏசியன் ரத்தம் இந்த ஏசியன் ரத்தம் சகல பாவங்களும் எத்தனை பேர் ராத்திரி வர்றீங்க கையில வாங்கி சொல்ல மாட்டேன் எழுதிங்களா சொல்ல மாட்டேன் முன்னால வாங்கலாம் சொல்லவே மாட்டேன் ரெண்டு பேர் ஜோனு பண்ணாங்க இங்க வரைக்கும் ஒருத்தன் போயிட்டான் ஆட்ட வரைக்கும் ஒருத்தன் போயிட்டான் என்ன சொன்னா ஆண்டவரே பரிகாரர் ஆய மற்ற அச்சனை போலும் அந்த ஆயக்காரனை போலும் இல்லாதாலே நானுமே சோதரிகேன் சொன்னான் ஆண்டவரே அநியாயக்காரரு பரிகார விமர்சாதக்காரர் ஐயா மற்ற மஞ்சள் போலும் அந்த ஆயக்காரனை போலும் இல்லாதாலே நானுமே சோதரிகேன் சொன்னான் லார்ட் ஐ எம் தேர்ட்டி போர் தான் நாலு மார்க்குண்ணா அவன் ஜெபத்தை தேவை நேத்தி ஆனா தூரத்தில் ஒருவன் தன் கண்களை கூட பாணத்தின் ஆக இரண்டுக்கு துணி ஆவார் மார்பிலை அடித்துக் கொண்டு ஆண்டவரை பாவியா என்மே கிருமி ஆயுதம் அவன் நீடிமா வீட்டுக்கு திரும்பி போனான் கண்ணீர் அமைச்சது கிராஸ் டூ டே சுமார் அகஷ்ணா டேபாஸ் நான் இதே உன்னுடையது கிடையாது சுருங்க வரீங்களா உடைந்து உள்ளதோட கண்ணீரோட ஏண்ணா எப்படி நிக்கறீங்க ராத்துமா வெளியே ஆத்மா கமா இசில் வேண்டிக்கு வாங்க உடைந்துள்ள யாரு என்ன வேணாலும் சொல்லட்டும் உலக என்ன பயிற்சி பரவாயில்ல உலக என்ன பயிற்சி பரவாயில்ல ஆண்டு சொல்லத்துக்கு வர்றேன் உடைந்து உள்ளத்தோடு வர்றேன் கண்ணீரோடு கூட வர்றேன் ஆண்டு வரேன் பாவியாயின் மேல் கிருபியாயிரு ஆண்டு வரேன் பாவியாயின் மேல் கண்ணீரோடு சொல்லுவோமா ஜெயிக்கிறோம் தலை வணங்கி தலைவணங்கி தலை வணங்கி ஜெயிக்கிறோம் எல்லாரும் எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது சித்தம் வாங்க மனைவியை ஏமாத்துனவங்களா உட்காந்துருக்கீங்களா புருஷுமாரை ஏமாத்துனவங்கள உட்காந்துருக்கீங்களா சபையை ஏமாத்துனவங்க சமுதாயத்தை ஏமாத்தங்க சங்கங்களை ஏமாத்தணுங்க

ഇന്ന് തുടക്കം പുതു സ്വാമി പരിശുദ്ധ സാമവരേ എന്റെ എഴുത പുസ്തകത്തിൽ അഗ്നി കടലിലേ തള്ളപ്പെട്ടവരെ അഗ്നി കടൽ വേണ്ട പാവത്തിന മരണ വേണ്ട നരക വേണ്ടേ വേണ്ട എനിക്ക് വേണ്ടി നിത്യജീവൻ വേണ്ടി നിത്യജീവൻ അവരുടെ നാമത്തിന് മേൽ വിശ്വാസമുള്ള அவரை ஏற்றுக்கொண்டது எத்தனை பேர் இல்ல அத்தனை பேர் தேவையாவுடைய அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் தேவத்த ஒரே பேர் குமாரனை விசுவாசிக்கிற நிவனம் அவன் கெட்டு போகாமல் நித்தி ஜீவனை அடைப்பிடிக்கி அவரை தந்தருளி இவ்வளவு உலகத்தில் அன்பு கொடுத்தான் இந்த அன்புக்கு துரோகம் அணித்தல்வாழ்வீரை எனக்காக ஜீவனையே கொடுத்தீரே உங்கள் ஜீவனையே கொடுத்தீரே அந்த அன்பை அந்த அன்புக்கு துரோகம் மன்னி ஆண்டவரே இன்று தொடக்கம் நான் என்ன வீட்டு என்றால் கத்திரையே செய் அர்ப்பணிக்கிறோம் அனைவரும் பார்த்தோடு ஜெபிக்கிறது பார்க்குவேன் சிலுவை மாத்து நோக்கி பாருங்க உங்களுக்காக எனக்காக மறித்தது ஏசுகிறது ஒருவரே உங்களோடு என்னோடு கூட வாழ்வதற்காக உயிர் திறந்தவர் ஏசுகிறது ஒருவரே அன்றே பாவியா என்பது பாவியான விசுவாசத்தோடு ஜபிக்கலாமா தேவனோடு உப்புருவாங்க மனுஷனோடு உப்புருவாங்க மனுஷனோடு உப்புருவாங்க சரிப்படுத்த வேண்டிய காரியமா சரிப்படுத்துங்க தேவன் உங்களை தெருவில் விட மாட்டாரியா தேவன் உங்களை தெருவில் விட மாட்டாரு யாருக்குற எத்தனை அசுத்தங்கள் யு கேன் ஆட் செய்த கிண்டமாக்கா மன்னி ஆண்டு பாவியாய் என் மில் என் நான் பாவிதான் ஆனாலும் நீ மாசத்த ரத்தம் பிப்ரவரி மாதம் இருபத்தி வந்தேன் வந்தேன் நான் பாவிதான் ஆனாலும் நீ மாசத்த ரத்தம் சிந்தினீர் வாயின்னு அழைச்சு என் மீட்பரு வந்தேன் வந்தேன் சும்மா இதானா ஆண்டு கொடுக்கணும் இறுதி நாலத்திலேயே மனம் திரும்பினேன் இறுதி நாலுலேயே மனம் திரும்புறேன் நேர்பூச்சான மனநிறல்ல மனம் திரும்பல அல்ல கள்ளத்தனமான மனநிறல இறுதி நாலு மனம் திரும்புறேன் வரைத்துள்ளத்தோடு மனம் திரும்புறேன் அகவே பாவியான் கிருபியாரு சுவா நான் பாவிதான் ஆனாலும் நீர் மார்சத்து ரத்தம் செஞ்சு வாய்ந்து அழைத்து என் வந்தேன் வந்தேன் உண்மையானால் உண்மையானால் மறுபடி உண்மையானால் பழைய வாழ்க்கை என்னோடு முடிந்தது இது தொடக்கம் கிறிஸ்துக்களை புது வாழ்க்கை ரட்சிப்பு நிச்சயம் எனக்கு வேணும் என்று சொல்லுவது மாத்திரம் மாத்திரம்தான் என் கூட சேர்ப்பாரு எல்லாரும் வந்தேன் நான் பாவே

பாவனுக்கு நிச்சயத்தை கட்டு அப்படிப்பட்டவர்கள் பேர்களை ஜீவக பதியும் உம்மோடு அவர்கள் மனுஷோடு காரியங்களை சரிப்படுத்தட்டும் சரிப்படுத்த காரியங்களும் சரிப்படுத்தும் பெரிய காரியங்கள் செய்யும் உங்களை இத்தனை கேட்டு இறுதி கடினப்படுத்தின யாராவது பார்த்தா விடாதீங்க தொடர்ந்து பேசுங்க விடாதீங்க உங்க வசன வெறுமனை திரும்ப முடியாது பெரிய காரியங்களை செய்யும் இது போதித்த நான் ஆகாமே கூடாது என்ன குடும்பத்தை பாதுகாத்துக் நாளை மருதனை இருக்கிற கூட்டங்களை ஆசிரியத்தான் ஏசியன் மூலமா கேட்கிறோம் நல்லதுதான் அது